السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 209. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 209ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு பிர்ரில் வாலிதைனி வஸ்ஸிலத்தில் அர்ஹாமி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 209ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது நபியின் எச்சரிக்கை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன? ஒரு முறை அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி தருகிறான். அது என்ன ஆயத்துனா, வஅந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன் என்ற இந்த ஆயத்து இறங்கிய உடனே, இந்த ஆயத்துடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நெருங்கிய உங்களுடைய உறவினர்களை நீங்கள் எச்சரிப்பீராக என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. இப்போ இந்த வசனம் இறங்கின உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷிய மக்கள் எல்லாம் அழைத்தாங்க. அழைத்து குறைஷியல் எல்லாம் ஒன்று சேர்க்கிறாங்க. ஒன்று கூட்டி அந்த குறைஷி அந்த குலத்துல இருந்து ஒவ்வொரு கூட்டத்தார்கள் இருப்பாங்களா இல்லையா, அந்த ஒவ்வொரு கூட்டத்தார்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதலாவதாக பாருங்க, பனு அப்துல் ஷம்ஸ், அப்துல் ஷம்ஸ் என்ற அந்த கூட்டத்தார்களே, பிள்ளைகளே, இன்னும் லுஐ என்பவருடைய மகனான கஅப் இப்னு லுஐ என்கிற கூட்டத்தார்களே, நீங்கள் அந்த நரக நெருப்பிலிருந்தும் உங்களுடைய நப்சுகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்தபடியாக யா பனி முர்ரத பனி கஅப், முர்ரத பனி கஅப் கூட்டத்தார்களே, நீங்களும் நரகத்தை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தபடியாக அப்து மனாஃப் என்பவருடைய பிள்ளைகளே, நீங்களும் அந்த நரகத்திலிருந்தும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தபடியாக ஹாஷிமுடைய கூட்டத்தார்களே, ஹாஷிமுடைய பிள்ளைகளே, நீங்களும் அந்த நரகத்திலிருந்தும் உங்களுடைய நஃப்சுகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக அப்துல் முத்தலிப் என்பவருடைய பிள்ளைகளே, நீங்களும் அந்த நரக நெருப்பிலிருந்தும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இறுதியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை பார்த்து, நீங்களும் அந்த நரக நெருப்பிலிருந்து உங்கள் நஃப்ஸை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஃபாத்திமாவே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதியாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. ஏனென்றால் நிச்சயமாக நான் அல்லாஹ்விடமிருந்து எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் உங்களுக்காக நான் பொறுப்பேற்கவே மாட்டேன், ஒரே ஒரு விஷயத்தை தவிர. அது என்ன விஷயம்? உறவு என்ற ஒரு விஷயத்தை தவிர உங்களிடம் எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் அல்லாஹ்விடத்துல நான் பொறுப்பேற்க மாட்டேன். அந்த உறவை கொண்டு மாத்திரமே நான் உங்களோடு இணைத்துக் கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். அந்த உறவு என்ற அந்த தண்ணீரில் என்னுடைய கையை நனைக்கக்கூடியவனாக இருப்பேன். நான் அதை அந்த தண்ணீரோடு அதை நனைத்துக் கொள்ளக்கூடியவனாக இருப்பேன் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருவார்கள். இப்போ இந்த ஒரு செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. அதனால்தான் நபியின் எச்சரிக்கை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூட்டத்தார்கள் எல்லாரையும் கூப்பிட்டு எச்சரித்தார்களா இல்லையா? அந்த எச்சரிக்கையின் காரணமாக தான் நபியின் எச்சரிக்கை என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமைகின்றது. அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக நபியின் நேசத்திற்குரியவர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தாரை குறிப்பிட்டு இன்ன கூட்டத்தார்கள் எனக்கு விருப்பமானவர்கள் கிடையவே கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு விருப்பமானவர்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹுவும் அல்லாஹ் அவனை நம்பிக்கை கொண்ட நல்ல அடியார்களும் தான் என்று ஒரு கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வினுடைய அந்த நம்பிக்கை கொண்ட அந்த முஃமின்களிலேயே நல்லடியார்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்கள் தான் என்னுடைய நேசத்திற்குரியவர்கள்.
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நான் குறிப்பிட்டேன் அல்லவா, அந்த இன்ன கூட்டத்தார்கள் எனக்கு விருப்பமானவர்கள் கிடையாது என்று. ஆனால் அந்த கூட்டத்தார்கள் என்னுடைய இரத்த பந்தமாக இருக்கின்றார்கள். அப்போ அந்த இரத்த பந்தம் என்பது எனக்கும் அவர்களுக்கும் உள்ளதாக இருக்கின்றது. அதன் காரணமாக அதை நான் சேர்த்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். அந்த இரத்த பந்தம், அந்த உறவு என்ற அந்த நீரில் நான் நனைத்து கொள்ளக்கூடிய நீரால் நான் நனைத்து கொள்ளக்கூடியவனாக நான் இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக இந்த செய்தியை தான் நமக்கு பதிவு செஞ்சு தருவாங்க. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி தான். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் நாம் பேச இருக்கிறோம். இதற்கான தர்ஜிமா, கூடுதல் விளக்கம், அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் இப்பொழுது ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 329வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 329வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வஅன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், லம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயத்து, இந்த வசனமாகிறது இறங்கிய பொழுது. அந்த வசனம் என்ன, அந்த ஆயத்து என்ன பின்னாடி சொல்றாங்க பாருங்க. வஅந்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நெருங்கிய உங்களுடைய உறவினரை நீங்கள் எச்சரியுங்கள் என்ற ஒரு ஆயத்து இறங்கிய பொழுது. இப்போ இறங்கிய பொழுது என்ன நடந்துச்சு, என்ன நிகழ்ந்தது என்ற செய்தியை நமக்கு பதிவு செஞ்சு தருவாங்க பாருங்க. அஷ்ஷுஅரா, சூரத்து ஷுஅரால 214வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது அமைகின்றது, பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஆயத்து இறங்கிய பொழுது தஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழைத்தார்கள் குரைஷன், குறைஷி கூட்டத்தார்களை, அந்த குறைஷி மக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழைத்தாங்க. அப்போ ஃபஜ்தமஉ ஃபஅம்ம ஃபஜ்தமஉ, அப்பொழுது அந்த குறைஷி கூட்டத்தார்கள் ஒன்று சேர்த்தார்கள். ஃபஅம்ம வஹஸ்ஸ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவும் அழைத்தார்கள், வஹஸ்ஸ இன்னும் குறிப்பாகவும் அழைத்தார்கள் என்பதாக சொல்றாங்க. வகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா பனி அப்தி ஷம்சின், அப்து ஷம்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள், அவங்கள பார்த்து சொல்றாங்க, ஓ அப்து ஷம்சுடைய பிள்ளைகளே, அப்து ஷம்சுடைய குடும்பத்தார்களே, யா பனி கஅப் பனி லுஐயின், லுஐ என்பவருடைய மகனான கஅப் என்பவருடைய பிள்ளைகளே, கஅபுடைய கூட்டத்தார்களே, அன்கிது அன்ஃபுஸகும், உங்களுடைய நஃப்சுகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், மினன் நாரி, அந்த நரகத்திலிருந்தும் உங்களுடைய நஃப்சுகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இப்போ இந்த அப்து ஷம்ஸ் என்ற கூட்டத்தார்களையும் இந்த கஅப் இப்னு லுஐ என்று சொல்லப்படக்கூடிய கூட்டத்தார்களையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நரக நெருப்புல இருந்து, நரகத்தில இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க, காப்பாற்றிக் கொள்ளுங்க. அப்போ அந்த நரகத்திற்கு செல்லக்கூடிய செயல்கள் எல்லாம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் நீங்க விட்டு விடுங்க, பாவமான காரியத்தை எல்லாம் நீங்கள் விட்டு விடுங்கள், நன்மைகளின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். இப்போ நன்மைகளின் பக்கம் விரைந்து செல்வதன் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தத்தை நீங்கள் பெறலாம். அல்லாஹ் சொன்ன விஷயத்தின் மூலமாக, அல்லாஹ் ஏவி தந்த அந்த விஷயத்தை செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறலாம். அதன் காரணமாக சுவனத்தை அடையலாம். அப்படி அடையாமல் உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த பாவமான செயல், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய அந்த செயல்களை அதிகம் அதிகமாக செய்வதன் காரணமாக நரகத்தை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். அதனால அந்த நரகத்தை விட்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூட்டத்தார்களுக்கு சொன்னார்கள். அடுத்தபடியாக பாருங்க, யா பனி முர்ரத் பனி கஅபின், கஅப் என்பவருடைய மகனான முர்ரத் என்பவருடைய பிள்ளைகளே, முர்ரத் என்பவருடைய கூட்டத்தார்களே, குடும்பத்தார்களே, நீங்களும் அன்கைது அன்ஃபுஸக்கும் மினன் நாரி, அந்த நரகத்திலிருந்தும் உங்களுடைய நஃப்சுகளை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் அந்த நரகத்துக்கு போயிடாதீங்க, அந்த நரகத்திற்கான செயலை நீங்களும் செய்து விடாதீர்கள், நரகவாசிகளாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் செஞ்சாங்க. அடுத்தபடியாக யா பனி அபதி மனாஃப், அபது மனாஃப் என்ற பிள்ளைகளே, என்பவருடைய பிள்ளைகளே, நீங்களும் அன்கைது அன்ஃபுஸக்கும் மினன் நாரி, அந்த நரகத்திலிருந்தும் உங்களுடைய நஃப்சுகளை நீங்களும் பாதுகாத்துக்க, நீங்களும் அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அடுத்து யா பனி ஹாஷிமின், இங்க ஹிஷிமின் என்பதாக போட்டிருக்கிறாங்க. இது தவறு, ஹாஷிமின் என்பதாக வரணும். இங்க கஸ்ர தூக்கணும், ஃபதஹ வரணும். இதுதான் சரியான நுஸ்ஹா. அப்போ யா பனி ஹாஷிமின், ஹாஷிமினுடைய பிள்ளைகளே, குடும்பத்தார்களே, அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன் நாரி, நரகத்திலிருந்தும் உங்களுடைய நஃப்சுகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்போ இதுல நீங்களும் அந்த நரக நெருப்புல இருந்து நரகத்தில் செல்லாமல் இருப்பதிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், செல்வதிலிருந்தும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தபடியாக யா பனி அப்துல் முத்தலிபி, அப்துல் முத்தலிப் என்பவருடைய பிள்ளைகளே, அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன் நாரி, அந்த நரகத்திலிருந்தும் உங்களுடைய நஃப்சுகளை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், நீங்களும் அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று அப்துல் முத்தலிப் என்பவருடைய பிள்ளைகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தபடியாக பாருங்க, யா ஃபாத்திமா, யா ஃபாத்திமத்து, ஃபாத்திமாவே, அன்கிதி நஃப்ஸகி மினன் நாரி, அந்த நரகத்திலிருந்தும் உன்னுடைய நஃப்ஸை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்து சொன்னாங்க. யாரு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா? ஈருலக தலைவரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஈரக்கொலையான அவர்களுடைய ஒரு ஜுசு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பகுதியான மகளாக இருக்கக்கூடிய ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, அவர்கள் நரகத்திற்கு போவது சாத்தியமான ஒரு விஷயமா? சுவனத்திற்கென்றே படைக்கப்பட்ட பெண்ணல்லவா, சுவனத்திற்கென்றே எழுதி வைக்கப்பட்ட பெண்ணல்லவா? அத்தகைய அந்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, நீங்களும் நரகத்திலிருந்து உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்ப நீங்களும் நரகத்திற்கான செயலை செய்து விடாதீர்களுமா, நரகத்தின் பக்கம் நீங்கள் போய்விடாதீர்கள், நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவங்கள பார்த்தும் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொன்னார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஇன்னி, எனவே நிச்சயமாக நான், லா அம்லிகு லக்கும், உங்களுக்காக நான் சக்தி பெற மாட்டேன், மினல்லாஹி தஆலா, அல்லாஹ்விடமிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்காக நான் சக்தி பெற மாட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, கைர அன்னலக்கும், என்றாலும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கின்றது, ரஹிமன், என்னுடன் உறவு முறை என்பது உங்களுக்கு இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஅபுல்லுஹா பிபிலாலிஹா, சஅபுல்லுஹா, அதை நான் நினைத்துக் கொள்வேன், பிபிலாலிஹா, அதனுடைய தண்ணீரோடு நான் நினைத்துக் கொள்வேன். அப்போ உறவு என்கிற அந்த தண்ணீரோடு அதை நான் நினைத்துக் கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். அந்த உறவு என்ற அந்த உறவு பந்தம் என்ற அந்த தண்ணீர் இருக்குமா இல்லையா, அந்த தண்ணீர் என்னுடைய கையை நான் நினைத்துக் கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். அதில் நான் ஒன்று சேர்த்து கொள்ளக்கூடியவனாக தான் இருப்பேன் என்று ஒரு உதாரணத்தை காட்டி, ஒரு உதாரணம் சொல்லும் விதமாக இந்த ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ அப்படிப்பட்ட அந்த உறவால் மாத்திரம்தான் உங்களை நான் பொறுப்பேற்கக்கூடியவனாக இருப்பேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியை நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது, இந்த 329வது ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொரு கூட்டத்தார்களுக்காக சொல்லிக்கொண்டே வரும் பொழுது தன்னுடைய உறவினர்களான எல்லா கூட்டத்தார்களும் சொல்லிக்கொண்டே வராங்க. சொல்லிக்கொண்டே வரும் பொழுது சொன்னாங்க, நான் உங்களுக்கு எந்த விதத்திலும் பொறுப்பேற்க மாட்டேன், அல்லாஹ்விடமிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நான் பொறுப்பேற்க மாட்டேன், உறவு என்ற அந்த ரீதியில் அல்லாததே தவிர நான் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுப்பேற்க மாட்டேன் என்று அந்த உறவை இங்கு முற்படுத்தினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உறவின் மூலமாக தான் உங்களை நான் காப்பாற்ற முடியும், என்னுடைய உறவு என்று தான் அல்லாஹ்விடத்துல நான் முறையிடுவேன் என்று தன்னுடைய உறவினர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ரஹமத்தை செய்தார்கள். அப்போ உறவினர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், எந்த அளவிற்கு அவர்களை எச்சரிக்கும் விஷயத்துல, அவர்களை பாதுகாக்கும் விஷயத்துல கவனமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக விளங்குகிறது. இப்போ இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக பாருங்க, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தை அதை எப்படி வாசிக்க வேண்டும், அதற்கான அர்த்தம் என்ன என்பதையெல்லாம் இங்கே சொல்லித்தராங்க பாருங்க. கௌலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிபிலாலிஹா, பிபிலாலிஹா என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லாகிறது, ஹுவ அதுவாகிறது, பிஃபதஹில் பா இஸ்ஸானியதி, இரண்டாவது பாவிற்கு ஃபதஹ செய்வது கொண்டும், வ கஸ்ரிஹா, இன்னும் அதற்கு அந்த இரண்டாவது பாவிற்கு கஸ்ர் செய்வது கொண்டும் வாசிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார்கள்.
பாருங்க, அப்போ பி பிலாலிஹா என்பதாகவும் வாசிக்கலாம், பி பலாலிஹா என்பதாகவும் வாசிக்கலாம் என்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்போ அந்த இரண்டாவது பாவிற்கு ஃபத்தா செய்வது ஒன்றும் கசர் செய்வது ஒன்றும். ரெண்டாவது பாவது இதுதான் ரெண்டாவது பா. அந்த ரெண்டாவது பாவுக்கு கசரு செஞ்சு வாசிக்கலாம், பி பிலாலிஹா என்பதாகவும் பி பலாலிஹா என்பதாகவும் வாசிக்கலாம் என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் பாருங்க, ஒல் பிலாலு, இன்னும் அந்த பிலால் என்பதாகிறது அல் மாஉ, மாவாக இருக்கின்றது, மானா தண்ணீராக இருக்கின்றது. அப்போ பிலாலுன்னு சொன்னா தண்ணீர் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதார. அப்போ அதனுடைய தண்ணீரோடு நான் இணைத்துக் கொள்வேன் என்பதா சொல்ல சொன்னாங்களா இல்லையா? அப்போ பிலால்னா இந்த இடத்துல தண்ணீர் என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
வமஅனல் ஹதீஸி, இந்த ஹதீஸினுடைய அர்த்தமாகிறது, அப்போ கருத்தாகிறது என்ன சொல்ல வராங்கன்னா, சசிலுஹா, அதை நான் சேர்த்துக் கொள்வேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதை நான் விரைவில் சேர்த்துக் கொள்வேன். ஃபஷப்பஹ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டார்கள், கத்தியஅத்தஹா,
உறவை துண்டிப்பதை ஒப்பிட்டார்கள், பில் ஹராரத்தி, சூட்டை கொண்டு ஒப்பிட்டார்கள். எப்படிப்பட்ட சூடு? துதுஃபஉ பில் மாஇ, தண்ணீரை கொண்டு அணைக்கப்படுமே, அந்த அணைக்கப்படும் அந்த சூட்டை கொண்டு ஒப்பிட்டார்கள் என்பதாக சொல்றாங்க.
வஹாதிஹி, இன்னும் எதுவாகிறது, துபர்ரது பிஸ்ஸிலத்தி, அந்த உறவை சேர்த்துக் கொள்வது கொண்டு அது குளிராக்கப்படும், அது கூலாக்கப்படும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ஒப்பித்து காட்டினார்கள். அப்போ அந்த உறவை துண்டிப்பது என்பது ஒரு சூட்டால, ஒரு சூடை கொண்டு அந்த உறவை துண்டிப்பது போல. அப்போ அந்த உறவை சேர்த்துக் கொள்வது எப்படின்னா, தண்ணீரை கொண்டு அந்த நெருப்பை அணைக்கப்பட்டு அது அந்த உறவை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக குளிர்ச்சியானதாக அடையும். இப்போ குளிராக்கப்பட்டதாக ஆகுமே அத்தகைய ஒரு விஷயம். அப்போ அத்தகையது போலதான் என்று இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டு காமித்தார்கள் என்ற ஒரு செய்தியை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
இப்ப அடுத்தபடியாக இந்த 330வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களோட வரிசையில் 330வது ஹதீஸ் என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி அப்துல்லாஹி அம்ர் பின் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா, ஆஸ் என்பவருடைய மகனான அபு அப்துல்லா என்கிற அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் இருவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அப்போ இந்த ஹுமாவுடைய லமீரு இந்த ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இன்னொன்று இந்த அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கால, இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து நான் செவியுற்றேன், நான் கேட்டிருக்கின்றேன். ஜிஹாரன், தெளிவான முறையில் நான் கேட்டிருக்கின்றேன். கைர சிர்ரின், எந்த ஒரு ரகசியமின்றி, எந்த ஒரு ஒளிவு மறையுமின்றி நான் தெளிவான முறையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து நான் கேட்டிருக்கின்றேன். எப்படி, என்ன செய்தி அது? யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன ஆலபனி ஃபுலானின், இன்னாருடைய மகன், இன்னாருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தார்களாகிறவர்கள் நிச்சயமாக இன்னாரின் குடும்பத்தார்களாகிறவர்கள். அப்போ இன்ன கூட்டத்தார்களை சொல்லி அந்த கூட்டத்தார்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லைசு அவர்களெல்லாம் இல்லை, பி அவுலியாஇ, என்னை நேசிக்கக்கூடிய நேசர்களாக அவர்கள் இல்லை, என்னை விரும்பக்கூடிய நேசர்களாக அவர்கள் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
இன்னமா வலியி, நிச்சயமாக என்னுடைய நேசர் அல்லாஹு, அல்லாஹுதான் என்று சொன்னார்கள். வசாலிஹுல் முஃமினீன, இன்னும் முஃமின்களில் நல்ல அமர் செய்பவர்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
வலாக்கின் என்றாலும் லஹும் ரஹிமுன், அவர்களுக்கு எனது உறவு என்பது இருக்கின்றது, அவர்களோடு என்னுடைய உறவு என்பது இருக்கின்றது. அதில் அபுல்லுஹா பி பிலாலிஹா, அதனுடைய தண்ணீரோடு அதை நான் சேர்த்து கொள்வேன், நான் நினைத்து கொள்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு கூட்டத்தார்களை சொல்லி அவர்களெல்லாம் என்னை நேசிக்கக்கூடிய நேசர்களாக கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய உண்மையான நேசர்கள் யாருன்னு சொன்னா, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் சொன்னா, முஃமின்களில் சாலிஹான் நபர் என்று சொல்லிவிட்டு இன்னும் சொன்னாங்க, அவர்களெல்லாம் நேசர்கள் கிடையாது தான், ஆனாலும் அவர்களோடு எனக்கு உறவு என்பது இருக்கின்றது, இரத்த பந்தம் என்று இருக்கின்றது. அந்த இரத்த பந்தத்தின் காரணமாக அவர்கள் அந்த இரத்த பந்தம் என்ற அந்த உறவு என்ற அந்த தண்ணீரோடு நான் நனைத்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், என்னுடைய கையை நனைத்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ அந்த உறவு என்ற அந்த ரீதியில மாத்திரம்தான் அவர்களை நான் காப்பாற்றக்கூடியவனாக, அவர்களோடு நான் இணையக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது.
என்பதை நமக்கு சொல்றாங்க. இன்னும் வல் லஃப்துல் புகார் வல் லஃப்து லில் புகாரி, இந்த லஃப்லாக இருந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையாகிறது லில் புகாரி ரஹமத்துல்லாஹி அலி, புகாரி ரஹமத்துல்லாஹி அலி அன்னவர்களுக்கான வார்த்தையாக இருக்கின்றது, அவர்களுடைய வார்த்தையாக இருக்கின்றது என்பதையும் நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸும் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே சொல்லப்பட்ட அதே ஒரு விஷயத்தை தான். உறவு என்ற ரீதியில் மாத்திரம் அவர்களோடு நான் இணையக்கூடியவனாக இருக்கிறேன், அந்த உறவு என்ற தண்ணீரோடு நான் அணைத்துக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செஞ்சு தந்தாங்க. அப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பாபன் கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 329வது ஹதீஸையும் இந்த 330வது ஹதீஸ் என்ற இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இந்த 331வது ஹதீஸை குறித்தான செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.